ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Ashmi's kitchen. Ashmi's கிச்சனில் இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டிலலாம் இந்த மாதிரி பவுலில் நம்ம ஒரு காஃபியோ டீயோ பாலோ நம்ம இதெல்லாம் வந்து ஹீட் பண்ணுவோம். சில சமயத்தில் நம்ம ஹீட் பண்ணுறதுக்கு வச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு நம்ம போயிடுவோம். நம்மளுக்கு வந்து வச்ச நினைவே இருக்காது. அடுப்பில் வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து ஹீட் பண்ணுறதுக்காக வச்சோமே அப்படிங்கிற நினைவே இல்லாமல் நம்மளுக்கு போயிடும். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கறி பிடிச்சி அப்படியே வந்து முருகி போயிடும் அந்த டீயோ காஃபியோ இதெல்லாம் ஹீட் பண்ணது. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நம்ம அந்த பாத்திரத்தை எப்படி வந்து திருப்பி நம்ம பழைய மாதிரி கொண்டு வர்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து தண்ணி எடுத்து நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டேங்க. ஒரு பெரிய அகலமான பவுலில் இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு அதில் நீங்கள் என்ன டிஷ்வாஷ் யூஸ் பண்ணுறீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் போல் வினிகர் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் வாஷிங் பவுடரும் இதோடவே நீங்கள் ஆட் பண்ணி வாஷிங் பவுடர் ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய வந்து நுரைகள் வந்து மேலே வர ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் ஒரு கரண்டியால் நல்லாவே வந்து அடிப்பகுதிகளை கிளறி விட்டுருங்க. அப்போ வாஷிங் பவுடர் கீழே இல்லாமல் நல்லா கரைஞ்சி கொடுத்துருங்க. இந்த சுடு தண்ணியில் நம்ம எல்லாம் சேர்த்துருப்போம் இல்லையா, அந்த கொதிச்சு வந்த தண்ணியில் நம்ம அந்த கறி பிடிச்ச பவுலை வந்து உள்ளே அப்படியே சேர்த்துருங்க. நல்லா கொதி வரணும். அந்த கறி பிடிச்ச பாத்திரம் வந்து அந்த தண்ணியில் நல்லா கொதிச்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இந்த பவுலை நீங்கள் அப்படியே வந்து திருப்பி விட்டுருங்க. உள்ளுக்குள்ளே வந்து நல்லா கொதி வரணும். அதனால இந்த மாதிரி வைக்கிறத விட நீங்கள் வந்து ஓரமாக இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற இடங்கள்ல எல்லாத்துலேயுமே வந்து அந்த தண்ணியெல்லாம் உள்ளே சேர்ந்து அந்த வினிகர், அந்த டிஷ்வாஷு, அந்த வாஷிங் பவுடர்லாம் சேர்ந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்க கொதிக்க வந்து இந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த கறி பிடிச்ச துகள்கள் எல்லாமே வந்து அதுவாகவே ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு 10 நிமிஷம் வந்து இந்த மாதிரி கொதிக்க விடுங்கங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த பவுலில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு துகள்கள் எல்லாமே வெளிவர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி வந்து வர்ற ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பவுலை திருப்பி திருப்பி ஒவ்வொரு போர்ஷனாக வந்து கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து அந்த கறி பிடிச்ச பாத்திரம் வந்து சூடாக இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம சிங்கில் வச்சு லைட்டாக வந்து ஸ்க்ரப்பர் வச்சு நீங்கள் தேய்ச்சாலே போதும், சூப்பராக உங்களுக்கு பழைய மாதிரி பாத்திரம் வந்து கிடச்சிருங்க. அடிப்பிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா கீழே வந்து அந்த சில்வர் பாத்திரத்தில் அதிகமாக ஹீட் இருக்கிறதுனால லைட்டாக வந்து அந்த பாத்திரம் வந்து ஒரு ஷேடிங்காக வந்து ஒரு கருப்பு ஷேடிங் வந்து வந்துடும். அதை நம்மளால் ரிமூவ் பண்ண முடியாது. ஆனால் வந்து இந்த மாதிரி கறி பிடிச்ச துகள்கள்லாம் ஒட்டி இருக்கிறது எல்லாமே வந்து ரிமூவ் ஆயிருங்க. கை வலிக்காமல் ஈஸியாக அதிகமாக காசும் பணமும் வீணடிச்சு போகாமல், இல்லை அந்த பாத்திரத்தை நம்ம ரீயூஸ் பண்ண முடியாமல் இருக்கிற நிலமையில இருக்கக்கூடிய பாத்திரத்தை இந்த மாதிரி நீங்கள் கொண்டு வரலாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே சமயத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து எல்லா வீடியோவுமே வந்து ஒவ்வொரு வீடியோவுமே வந்து உங்களுக்கு நல்ல வீடியோவாக நான் கொண்டு வந்து சேர்க்குறேன். நம்ம வீடியோவை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ அடுத்த இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இந்த ஹீட்டில் இந்த பாத்திரம் ஒரு 10 நிமிஷமாவது அப்படியே இருக்கட்டும். அந்த ஹீட் வந்து கொஞ்சம் தணியணும், அந்த அளவுக்கு மட்டும் விட்டுருங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து இதில் அப்படியே விட்டுறலாம். விட்டதுக்கப்புறமா நீங்கள் ஸ்க்ரப்பர் வச்சு நீங்கள் தேய்க்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த கருப்பு துகள்கள் எல்லாமே அப்படியே வந்து வெளியே வர ஆரம்பிச்சிருங்க. அழுத்தி தேய்க்கணும்லாம் இல்லை, லைட்டாக அந்த இடத்துல இருக்கிற இடத்துல ப்ரெஸ் பண்ணி விட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஈஸியாக நீங்கள் ரிமூவ் பண்ணிடலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு காஃபியோ டீயோ பாலோ நீங்கள் ஹீட் பண்ணும்போது இந்த மாதிரி ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அந்த பாத்திரத்தை அப்படியே போட்டுற வேண்டாம். இந்த மாதிரி டிப்ஸை யூஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் மட்டும் இதுக்கு செலவழிச்சிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு பழைய பாத்திரங்க, அதாவது நீங்கள் முதல்ல வச்சுருந்த பாத்திரம் மாதிரியே ஓரளவுக்கு நம்ம கொண்டு வந்துடலாங்க. இது ஈஸியான டிப்ஸு தாங்க. ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் நம்மளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். அடுத்தடுத்து உங்களுக்கு பயனுள்ள வீடியோவை நான் ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம நல்லா தேய்ச்சிட்டோம். இதே மாதிரி நம்ம கீழே உள்ள அந்த பவுலையும் தேய்ச்சிடலாம். அப்புறமா நம்ம வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த வாமான தண்ணியை வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. சிங்கில் இந்த மாதிரி நம்ம கழுவி விடும்போது லைட்டாக துகள்கள் எல்லாமே கீழே போய் அதில் சேர்ந்து நிற்கும். அப்போ அடுத்த பாத்திரம் கழுவும் போது அதை அடைச்சிக்கிறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சில நேரம் நம்ம அறியாமலேயே வந்து சின்ன சின்னதாக வந்து தக்காளி, இந்த மாதிரி வெங்காயம், கருவேப்பிலைன்னு லைட்டாக ஏதாவது 1 2 உள்ளே போய் அடைச்சி நிற்கக்கூடிய சான்ஸும் இருக்குது. அதனால் நீங்கள் அந்த ஹீட்டான தண்ணியை வேஸ்ட்டு பண்ணிடாமல் இந்த சிங்கில் அப்படியே ஊற்றிருங்க. அது சோப்பு, வினிகர் எல்லாமே சேர்ந்துருந்ததுனால இந்த சிங்கோட கீழே வரக்கூடிய அந்த டேப் இருக்கும் பாருங்கள், அந்த பைப்பு, அது எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய டஸ்ட் எல்லாத்தையுமே காலி பண்ணி இழுத்துட்டு போயிடும். அது வந்து அடப்பு ஃபுல்லாகவுமே இருக்காதுங்க. இது ஈஸியாக தண்ணி ஃப்ளோவாக அழகாக போயிடும் உங்களுக்கு. அது நீங்கள் செஞ்சு பாருங்கள். நானுமே வந்து இந்த தண்ணி வந்து இந்த பாத்திரத்தை வேக வச்ச தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாமல் சிங்கில் தாங்க ஊற்றிட்டு சிங்க்கை கழுவி விட்டுட்டேன். அவ்வளோ பளிச்சுன்னு சூப்பராக வந்து நல்ல ஸ்மெல்லும் கிடச்சிச்சு. இந்த இதில் பேட் ஸ்மெல்லும் வராதுங்க. அது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதே இந்த தண்ணியை நீங்கள் வெளியில் ஊற்றிடாதீங்க. அதே மாதிரி இதை வந்து வினிகரு, வாஷிங் பவுடரு, டிஷ்வாஷ் எல்லாம் கலந்ததுனால இது நல்லா வந்து ஒரு ஸ்மெல்லும் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் உள்ளே ஊற்றி விட்டுருங்க. ஊற்றிட்டிங்கன்னா எல்லாமே அப்படியே அடைச்சிருந்ததெல்லாம் உள்ளே போயிடும். இந்த மாதிரி சிங்கை நீங்கள் லைட்டாக கழுவி விட்டுட்டாலே போதும், பளிச்சுன்னு இருக்குங்க. எண்ணெய் பிசுக்கு, அழுக்கு எதுவுமே இருக்காது. அதனால் நீங்கள் இதையும் கண்டினியூவாக செஞ்சு பாருங்கள். நம்ம இப்போ நல்லா அழகாக தேய்ச்சி கழுவியாச்சு. அந்த பவுலை உங்களுக்கு நான் காட்டுறேன். எவ்வளோ உங்களுக்கு பளிச்சுன்னு வந்திருக்கு. கறி பிடிச்சு கிடந்த பாத்திரம் இப்போ எப்படி அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு பாருங்கள்.
இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அடுத்து ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேன் நான். இப்போ பாருங்கள் எப்படி.